Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.9.2025 வெள்ளிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம், எண் 28. இதை எண் கணிதத்தில் எப்படி சொல்வார்கள்? 1 என்ற கணக்கில் சொல்வார்கள். ஆனால் 28க்கு ஒரு தனி பண்பு இருக்கிறது. இப்போது சொல்லப்படுவைகள் எல்லாம் நீங்களும் பரீட்சித்து பாருங்கள். அதாவது பெயரளவில் பெயரை கூட்டினால் என்ன எழுத்து வருகிறதோ அப்படி. அல்லது நீங்கள் ஏதேனும் ஒரு கடை வைத்திருந்தால் அந்த கடைக்கு ஒரு பெயர் இருக்கும், அந்த பெயருக்கு ஒரு எண் வரும். அது 28ஆக வந்தால் இப்படி நீங்களே பாருங்கள், இது எந்த அளவுக்கு உண்மை என்று உங்களுக்கே தெரிய வரும். 28 2 + 8 10. ஒற்றைப்படை ஒற்றை இலக்கமாக மாற்றினால் 1. இந்த 28இன் ஒரு குணம் என்ன? தனக்கு நியாயமெனப்பட்டதை தைரியமாக எங்கு வேண்டுமானாலும் சொல்வார். எங்கு வேண்டுமானாலும் சொல்வார் என்றனே, இதுதான் ஒரு தனி சிறப்பு. அத்தகைய மனோபாவம் கொண்டவர்கள் இவர்கள். புரட்சி கருத்துக்கள் உண்டு. எல்லோரும் சொல்லுகின்றார்கள், நாமும் ஆமாம் சாமி போடுவோம் என்று போட மாட்டார்கள். ஆராய்ந்து பகுத்து பார்த்து இப்படித்தான் என்று ஒரு தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தி கொண்டு அதன் வழி வலுவாது இருப்பவர்கள் இவர்கள். இவர்களுடைய பேச்சுகளை, இவர்களுடைய கருத்துக்களை நாம் செவிமடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் பல சமயங்களில் மாபெரும் உண்மை ஒளிந்திருக்கும். உதாரணமாக, ஒரு காலத்தில் பால்ய விவாகம் செய்தோம். இளம் வயதிலேயே விதவை என்று சொன்னால் நாம் மறுமணம் செய்ய மாட்டோம் பெண்களுக்கு. இவையெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. உடன்கட்டை ஏறுதல், கணவன் இறந்தால் உடன்கட்டை ஏற வேண்டும் பெண், பெண் இறந்தால் அவன் இன்னொரு மணம் முடிப்பான். இதெல்லாம் அந்த காலத்தில் நிலவி வந்த ஒரு விஷயம்.
இவைகளை தவறு என்று சொன்னவர்களும் உண்டு. அவர்கள் இந்த 28ஆம் தேதி இந்த எண்ணுக்கு உட்பட்டவர்களாக அநேகமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு எண் தான் 28. புதுமை கருத்துக்கள், புரட்சி கருத்துக்கள் எல்லாவற்றையும் விட தன் மனதுக்கு இது உண்மை, இதுதான் நியாயம், இதுதான் தர்மம் என்று பட்டுவிட்டால் எங்கு வேண்டுமானாலும் அதை பற்றி பேசுவார்கள். இவர்களுடைய பேச்சில் உறுதி இருக்கும். எனக்கு சரியாக தெரியவில்லை என்றெல்லாம் குழம்ப மாட்டார்கள், உறுதியாக பேசுவார்கள். அத்தகைய பண்பு கொண்டவர்கள் இந்த 28ஆம் தேதி இந்த அமைப்பில் பிறந்தவர்கள். 28ஆம் தேதியில் பிறந்திருந்தாலும் சரி, ஒருவேளை அவர்களது பெயர்களை எழுதி ஒவ்வொரு எழுத்துக்கும் எண் போட்டு கூட்டி பார்த்து அந்த கூட்டுத்தொகை 28ஆக வந்தால் அன்னாருக்கு இந்த குணம் கண்டிப்பாக இருக்கும். 1ஆம் எண்ணில் பிறந்தவருக்கு ஒரு குணம், 19ஆம் தேதி பிறந்தவருக்கு ஒரு குணம், 10ஆம் தேதி பிறந்தவருக்கு ஒரு குணம் இருக்கிறது. அதேபோல் 28ஆம் தேதி என்று சொன்னால் இந்த குணம் மேலோங்கி நிற்கும். இப்பொழுது இந்த 28ஆம் தேதியை பற்றி நான் சொன்னேன், நீங்களும் பாருங்கள். பார்க்க ஆரம்பித்தால் தெளிவாக தெரியும். ஒருவர் 28ஆம் தேதி பிறந்திருப்பார், அல்லது அவர் பெயரை நாம் கூட்டி பார்த்தால் 28 வரும். அவர்களுக்கு இந்த குணம் இருக்கும். அன்பர்களே, நீங்களும் பரீட்சித்து பாருங்கள். எல்லாவற்றிற்கும் மூலம், எல்லாவற்றிற்கும் முக்கியம், எல்லாவற்றைக்கும் தாய் போன்றவள் ஜாதகம், நவகிரகங்கள். நாம் போடுகின்றோமே ஜாதகம், ராசி, நவாம்சம், பாவம், அது ஏறிய நட்சத்திர பாதம் என்றெல்லாம். இவைகள்தான் மிக மிக முக்கியம். இவைகளிலும் உண்மை உண்டு. எண் கணிதம் இவைகளெல்லாம் உண்மை உண்டு. ஆனால் ஜாதகத்தின் தயவின்றி எண் கணிதத்தை சரியாக உரைக்க முடியாது. அது எப்படி என்று வரும் நாட்களில் பார்ப்போம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு நற்செயலை கையில் எடுத்து அது வெற்றி பெறும் வரை விடாது உழைத்து நற்பெயர் பெறும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம் என்று காட்டுகிறது. மிதுன ராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய ஒரு நல்ல வேலையை நல்லபடியாக நீங்கள் செய்து முடித்து குறிப்பிட்ட ஒரு சிலரிடம் நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள், நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் விசேஷ திறமையை காட்டி வந்துவிட்ட துன்பத்தை அகற்றுவதும் வர இருக்கும் நன்மையை விரைவாக வரவழைப்பதும் இன்று நடக்கும் நல்லபடியாக. சிம்ம ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக ஆராய்ந்து ஏற்கப்பட வேண்டிய புது கருத்துக்களை ஏற்று அதன் வழி நடந்து வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். கன்னிராசி அன்பர்களே, ஆடி கறக்கும் மாட்டை ஆடி கறக்க வேண்டும், பாடி கறக்கும் மாட்டை பாடி கறக்க வேண்டும். இந்த நுணுக்கத்தை நீங்கள் பயன்படுத்தி எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று அலைச்சல் கஷ்டம் உண்டு. இப்படி நடக்கும் என்று உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இருப்பினும் இந்த காரியத்தில் ஈடுபட்டு வெற்றியும் பெறுகின்றீர்கள். அப்படி என்றால் இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை செய்யும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து அது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களது பேச்சிலும் செயலிலும் தேவையான மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளும் நாள் இந்த நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, உச்சபட்ச உங்கள் திறமையை காட்டி உச்சபட்ச லாபத்தை அடையும் நாள். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, எந்த வகையில் முயற்சி செய்ய வேண்டுமோ அதை விடுத்து வேறொரு பாணியை கையாண்டு ஒரு சிறு நஷ்டத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள் என்று காட்டுகிறது. எனவே கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, முறைப்படி நடந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பதோடு தேவையான பணத்தையும் பெறுவீர்கள். உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை ஆதரிப்பார்கள் என்று. மொத்தத்தில் இந்த நாள் எல்லா வகையிலும் நன்மையை செய்யும் நாள். மீனராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி உங்களது செயல்பாடு இன்று இருக்கும். அந்த செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.